இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம் அனைவரின் செல்வாக்கு. கிறிஸ்து இயேசுக்குள் பிரியமானவர்களே, அந்த வெறுமையாயிருந்த நிலம் அங்கிருந்த செடி கொடிகளை பார்த்து, நான் உங்களுக்கு உங்களுக்குள் இருக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அப்பொழுது அந்த நிலத்தை பார்த்து அங்கிருந்த செடி கொடிகள், நாங்கள் உன்னை எடுத்துக்கொள்கிறோம், அப்பொழுது நீ எனக்குரியவர் எங்களுக்குரியவராய் இருக்க முடியும் என்று கூறியது. அப்பொழுது இந்த செடி கொடிகள் சற்று தங்களுடைய வாழ்க்கையை வெறுமையாக உணரவே ஆடுகளையும் மாடுகளையும் பார்த்து, நாங்கள் உங்களுக்குரியவராய் இருக்க விரும்புகிறோம், என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டது. அப்பொழுது இந்த ஆடும் மாடும், நாங்கள் நகர்வதால் உமக்கு அந்த பொறாமை என்பது எங்களுக்கு தெரிகிறது, எனவே நாங்கள் உம்மை சாப்பிடுகிறோம், அப்பொழுது நீங்கள் எங்களுக்குரியவராய் இருக்க முடியும் என்று சொன்னது. அப்பொழுது அந்த ஆடையும் மாடையும் அந்த ஆடும் மாடும் புல்லையும் செடிகளெல்லாம் தின்று அவர்களுக்குள்ளே சென்றது. இப்பொழுது இந்த ஆடுகளும் மாடுகளும் நடக்க தான் முடியுது, ஆனால் பேச முடியல. பேசும் மனிதர்களை பார்க்கும்பொழுது அவர்களுக்கும் பொறாமை. அவர்கள் மனிதர்களை பார்த்து, நாங்கள் உங்களுக்குரியவராய் இருக்க விரும்புகிறோம், உங்களைப் போல பேசணும், உங்களை போல சிந்திக்கணும்னு எங்களுக்கு ஆசையாக இருக்குது, என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கவும், மனிதர்கள் நாங்கள் உங்களை சாப்பிடுகிறோம், அப்பொழுது நீங்கள் எங்களுக்குள்ளே வர முடியும், எங்களுக்குரியவராய் இருக்க முடியும் என்று கூறியது. இப்பொழுது இந்த மனிதர்களுக்கு ஒரு பொறாமை. கடவுளை பார்த்து எல்லா நன்மைகளுக்கும் ஊற்றாயிருக்கிறாரே, அனைவரையும் அன்பு செய்கிறாரே, எதை எடுத்தாலும் மன்னித்து விடுகிறாரே, அவரிடத்தில் அவ்வள அளவற்ற இரக்கம் இருக்கிறதே என்று எண்ணி கடவுளை பார்த்து நாங்கள் உமக்குரியவராய் இருக்க விரும்புகிறோம் என்று சொல்லவும், இந்த முறை அந்த பதிலானது சற்றே மாறுபட்டதாக இருந்தது. நான் உன்னை சாப்பிடுகிறேன் என்றல்ல, மாறாக கடவுள் மனிதனை பார்த்து நீ என்னை சாப்பிடு, நீ எனக்குரியவனாக மாறலாம் என்று கூறினார். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, நமக்காக தன்னையே தந்த தெய்வம் நாம் அமரு அவருக்குரியவராய் வாழ நம்மிடத்தில் எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு ஒரே ஒரு விஷயம் மனமாற்றம். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே மிகவும் அழகாக நாம் வாசிக்க கேட்டோம். கடவுள் மேய்த்து வந்த மந்தையிலே ஒரு ஆடு கடவுளுடைய வழியை தவறிவிட்டு சென்றதே என்று எண்ணி கடவுள் அந்த ஒரு ஆட்டை மட்டும் அலட்சியம் கொள்ளவில்லை, மாறாக அந்த ஒரு ஆடும் தனக்குரியது என்பதை உணர்ந்து அதை தேடி செல்கின்ற ஆயனாக கடவுள் இருக்கிறார். அந்த அளவிற்கு கடவுள் நம் மீது அவருடைய அன்பை வைத்து நம்முடைய மனமாற்றத்திற்காகவும் நம்முடைய இறை வழிக்காகவும் நம்மை ஆயத்தப்படுத்துகிறார். நாம் எந்த அளவிற்கு நம்மை ஆயத்தப்படுத்தி வருகிறோம் என்பதை சிந்தித்து பார்ப்போம்.
இன்றைய வாழ்விலே மனித வாழ்வு என்பது உலக வாழ்வில் போராட்டமாக தோன்றுகின்றது. ஆனால் கடவுளுடைய பார்வையிலே இது விண்ணக வாழ்வின் முன்னோட்டமாக நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. எந்த அளவிற்கு நாம் இங்கு நன்மை செய்து பிறரை அன்பு செய்து இரக்கமுடையவர்களாக வாழ்கிறோமோ அந்த அளவிற்கு தான் நாம் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுவோம் என்பதுதான் திரு அவையின் படிப்பினை. எனவே நாம் உலக வாழ்வை தவிர்த்து இந்த உலகையே விண்ணக வாழ்வாக எப்படி வாழலாம் என்று இன்றைய நாளிலே சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். முதலாவதாக இந்த உலக வாழ்விலே நாம் பற்றி கொண்டிருக்கிற நிலையற்ற செல்வம், அது அறிவு செல்வமாக கூட இருக்கலாம், பொருட்செல்வமாக இருக்கலாம், அல்லது நம்முடைய உறவினர்கள் என்ற பல செல்வமாக இருக்கலாம். ஆனால் இந்த செல்வத்தை எல்லாம் காட்டிலும் நிலையான இறை செல்வமாகிய கடவுளுடைய படிப்பினைகளை நாம் பின்பற்ற இந்த நாளிலே அழைக்கப்படுகிறோம். இயேசு மிகவும் அழகாக கூறுவார், ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவதை விட செல்வந்தர் இந்த விண்ணகத்தில் நுழைவது என்பது மிகவும் கடினம் என்பார். பல வேளையில் நாம் நினச்சிப்போம், இந்த ஊசின்றது இருக்கு இல்லையா, ஊசியோட நுனியில் ஒரு சின்ன ஓட்டை இருக்கும், அதுதான் ஊசியின் காது, அதுக்குள்ளே செல்வந்தர் எப்படி போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அதல்ல, மாறாக அந்த எருசலேமிலே ஏகபோக வாயில் இருந்தது. இன்றைக்கி நம்ம வீட்டுக்கெல்லாம் ரெண்டு வாயில் இருக்கும், ஒன்று மெயின் கேட்டு, பின்னாடி கொள்ளை கேட்டு அப்படி வச்சுருப்போம். ஆனால் அந்த அந்த காலத்தில் இந்த எருசலேமுக்குள் நுழைவதற்கு பல வாயில்கள் இருந்தது. அதிலே ஒரு வாயில் என்பது ஊசி என்கிற படுகிற எனப்படுகிற வாயில். அந்த வாயிலுக்குள்ளே ஒட்டகத்தோடு ஒரு மனிதர் நுழைவது என்பது மிகவும் கடினம். காரணம், ஒட்டனே ஒட்டகமே அதில் நுழைய முடியாது. செல்வந்தர்கள் எப்பொழுதும் ஒட்டகத்தில் தான் பயணம் செய்வார்கள். மாறாக ஏழைகள் தங்களுக்கேற்ற கழுதையோ அல்லது மற்ற மிருகங்களையோ வாகனமாக தங்களுக்கு உதவியாக வைத்து பயணம் செய்வார்கள். இந்த செல்வந்தர்கள் அந்த ஒட்டகத்தை விட்டு கீழே இறங்கவே மாட்டாங்க. இது நமக்கு ஒரு அழகான உண்மையை வெளிப்படுத்துகின்றது. நாம் எந்த அளவிற்கு நிலையற்ற செல்வத்தின் மீது ஆர்வம் கொண்டிருக்கிறோமோ, அந்த ஒட்டகத்தின் மீது பயணம் செல்கிற செல்வந்தர் அதிலிருந்து கீழே இறங்கி வரமாட்டாரோ, நாமும் நம்முடைய வாழ்க்கையில் அப்படிதான் இருப்போம். நம்மகிட்ட அளவற்ற பணம் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டோம் அப்படின்னா அந்த பணத்திலிருந்து அந்த மதிப்பிலிருந்து நம்ம கீழே இறங்கி வர மாட்டோம். என்னிடத்துல என்னுடைய ஜாதி இருக்கிறது, என்னுடைய மதம் இருக்கிறது என்று நாம் சிந்தித்தோம் என்றால் அதை விட்டு நாம் கீழே இறங்கி வர மாட்டோம். ஏன், சில சமயத்தில் படிப்பு கூட, நான் பெரிய படித்த அறிவாளி அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம என்ன பண்ண மாட்டோம், பிறருக்கு ஏற்ற அளவிற்கு நம்மை மாற்றிக்கொள்வதற்கு நாம் அந்த ஒட்டகத்தை விட்டு கீழே இறங்கி வர மாட்டோம். இந்த ஒட்டகத்திலிருந்து நாம் கீழே இறங்கி வரவில்லை என்றால் விண்ணகத்திற்கு நுழைவது மிகவும் மிகவும் கடினம். எனவே தான் இயேசு கூறுகிறார், நிலையற்ற செல்வத்தை அல்ல, நிலையான செல்வத்தை தேடி வாழுங்கள் என்று நமக்கு முதலாவதாக அழைப்பு விடுக்கிறார். இரண்டாவதாக நிலையற்ற அதிகாரம். இன்று பல பட்டங்கள் பதவிகளை பெற்ற நாம் நாம் நமக்குரிய அதிகாரங்களை பயன்படுத்துவது என்ற பெயரிலே பிறருடைய சுதந்திரத்தை கெடுக்கிற மக்களாக இருக்கிறோம். அது ஆட்சியாளர்களாக எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்ல சில சமயங்களில் நம்முடைய இல்லத்தில் இருக்கிற தந்தையோ தாயோ கூட இருக்கலாம். பெற்றோர் என்ற காரணத்திற்காக பிள்ளைகளை நாம் எந்த அளவிற்கு உண்மையான அதிகாரத்தோடு வளர்க்கிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போல நாம் பணி செய்கின்ற இடங்களில் நம்முடைய உடன் பணியாளர்களை எந்த விதத்திலே நாம் அவர்களை பயன்படுத்துகிறோம், எந்த விதத்திலே அவரோடு நாம் பயணம் செய்கிறோம் என்பதையும் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
இதற்கு மாறாக நாம் நிலையான அதிகாரம் கொண்டவர்களாக வாழ வேண்டும். இயேசு இதனை பற்றி கூறும்பொழுது, என் பெயரால் நீங்கள் எதை கேட்டாலும் நான் செய்வேன் என்று கூறுகிறார். நாம் சிந்தித்து பார்ப்போம், எந்த அளவிற்கு நாம் நம்முடைய தேவையை முன் கடவுளுடைய முன்னிடத்தில் எடுத்து வைக்கிறோமோ அதே அளவிற்கு பிறர் தேவையை நாம் கடவுளுடைய பாதத்தில் சமர்ப்பிக்கிறோமா, பிறருக்காக ஜெபிக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம். நமக்கு கிறிஸ்தவர் என்கின்ற அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. பல வேளைகளில் நம்மளை பார்க்கும்போது ஒருத்தவங்க சொல்லுவாங்க, அம்மா எனக்காக இது வேண்டிக்கங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. உண்மையிலேயே நம்ம அவரிடத்துல சொல்லுவோம், கண்டிப்பாக வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பல வேளைகளில் நாம் ஜெபிக்க தவறு விடுகிறோம். கிறிஸ்து இயேசுவுக்கு பிரியமானவர்களே, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த அதிகாரத்தின் அடிப்படையில் நாம் நம்முடைய தேவைகளை மட்டும் நிறைவேற்ற மக்கள் நிறைவேற்றுகின்ற மக்களாக இல்லாமல் பிறருடைய தேவைகளையும் நிறைவேற்றுகின்ற மக்களாக வாழ இன்றைய நாளிலே நாம் அழைக்கப்படுகின்றோம். மூன்றாவதாக நிலையற்ற உறவு. இந்த நிலையற்ற உறவு என்பது உலக வாழ்க்கையிலே மிகவும் ஒரு போராட்டத்துக்குரிய ஒரு வாழ்க்கையாகவே இருக்கிறது. பல வேளைகளில் நம்மோடு பயணித்த நம்முடைய தந்தையோ அல்லது உடன் பிறந்தவர்களோ அல்லது நம்முடைய உறவினரோ நம்மை விட்டு செல்லும் பொழுது கடவுளை பார்த்து நாம் எழுப்புகின்ற முதல் கேள்வி, ஏன் எனக்கு இப்படி? நான் ஜபமாலை ஜெபிக்கிறேன், கோவிலுக்கு அனுதினம் செல்கிறேன், என்னுடைய ஆன்மீக காரியங்கள் எல்லாவற்றிலும் உமக்கு நான் குறையே வைத்ததில்லை, இருந்தாலும் கூட ஏன் எனக்கு இப்படி என்று தான் கேட்கிறோமே தவிர, மாறாக இறப்பு என்பது இவ்வுலக வாழ்வின் முடிவு, விண்ணக வாழ்வின் பிறப்பு என்பதை நம்மில் எத்தனை பேர் ஏற்றுக்கொண்டு அந்த இறப்பை சாதாரணமாக அல்லது அதனுடைய மகிமைத்துவத்தை உணர்ந்து கொள்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எனவே நாம் நிலையான உறவை பற்றி சிந்திக்க இன்றைய நாளில் அழைக்கப்படுகிறோம். உன் தாய் உன் வரு உன் வயிற்றிலே உன்னை சுமக்கும் முன்பே நான் உன்னுடைய உள்ளங்கையிலே உன்னை சுமந்திருக்கிறேன் என்று இயேசு கூறுகிறார். நாம் எந்த அளவிற்கு அதை உணர்கிறோம்? கடவுளுடைய மக்களாக நாம் இருக்கிறோம், கடவுளுக்குரியவராய் நாம் வாழ அழைக்கப்படுகிறோம் என்பதை எந்த அளவிற்கு உணர்கிறோம் என்பதை இன்றைய நாளிலே சிந்தித்து பார்ப்போம். இந்த உலக வாழ்க்கையிலிருந்து நாம் விண்ணக வாழ்க்கைக்கு பயணம் செய்ய நமக்கு மனமாற்றம் தேவை என்பதை முதலிலே சொன்னேன். அதனை பற்றி நாம் சிந்திக்கும் பொழுது இறைவன் தருகின்ற மூன்று இறை வார்த்தை நமக்கு மிகவும் முக்கியமான வழிகளாக இருக்கின்றது. முதலாவதாக மார்க்க நற்செய்தி பிரிவு ஒன்று இறைவசனம் பதினைந்து, இயேசுவே கூறுகிறார், மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள், அதற்காகவே நான் இவ்வுலகிற்கு வந்தேன் என்கிறார். நம்முடையத்திலே இயேசு எதிர்பார்க்கின்ற ஒரு முக்கியமான அல்லது முதல் தேவையாக இருப்பது நம்முடைய மனமாற்றம். நாம் இன்று மனமாற்றம் அடைய தயாரா என்று சிந்தித்து பார்ப்போம். இரண்டாவதாக லூக்கா நற்செய்தி பிரிவு ஐந்து இறைவசனங்கள் முப்பத்தி ரெண்டிலே இன்னும் அழகாக கூறுகிறார், பாவிகளையே அழைக்க வந்தேன், நேர்மையாளர்களை அல்ல. இயேசு காணாமற் போன அந்த ஒரு ஆட்டை தான் தேடி சென்றார். மாறாக என்னுடைய இந்த தொண்ணூற்றி ஒன்று ஆவது தொண்ணூற்றி ஒன்பது ஆடுகள் தொலைந்து போய்விடுமே என்று அவர் ஒருபொழுதும் அக்கறை கொண்டதில்லை. காரணம், நேர்மையாளர்கள் நிச்சயமாக தொடர்ந்து கடவுளுடைய வாழ்க்கையை பின்பற்றுவார்கள். ஆனால் இந்த பாவிகள் கடவுளை விட்டு அகன்று சென்றாலும் கூட கடவுள் அவர்களை தேடி வருவார் என்பதை இன்றைய நாளிலே கடவுள் நமக்கு உறுதிப்படுத்துகிறார். நம்மை தேடி வருகிற தெய்வத்திற்கு நாம் அவருக்குரியவராய் வாழ நம்மிடத்திலே கடவுள் எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரே ஒரு விஷயம் மனமாற்றம். மூன்றாவதாக பேதுரு எழுதிய முதல் திருமுகம் பிரிவு மூன்று இறைவசனம் ஒன்பதிலே நாம் வாசிக்கிறோம், எல்லாரும் மனம் மாற வேண்டும் என்று இறைவன் விரும்புகிறார் என்று கூறுகிறார். இந்த மனமாற்றம் என்பது என்னுடைய மக்களுக்கு மட்டுமல்ல, மாறாக கடவுளை நம்புகிற அனைவருக்கும், ஏன் சில சமயங்களிலே கடவுளை நம்பாதவர்களுக்கு கூட அந்த மனமாற்றமானது கடவுள் தர காத்திருக்கிறார். அதை நாம் பெற்றுக்கொள்ள தகுதியுள்ளவர்களாக, நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள தகுதியுள்ளவர்களாக நாம் இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம். அதற்காக ஜெபிப்போம். இந்த மனமாற்றத்தை பற்றி நாம் இன்னும் அதிகமாக சிந்திக்கும் பொழுது, இன்றைய நாளிலே நாம் அனைவரும் நம்முடைய கைகளிலே வைத்திருக்கிற அலைபேசியிலே பலரை ஃபாலோ பண்ணுறோம். இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுறோம், ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணுறோம், ட்விட்டரில் ஃபாலோ பண்ணுறோம். ஆனால் ஜீசஸை ஃபாலோ பண்ணுறோமா அப்படின்றத சிந்தித்து பார்ப்போம். எனவே தான் இயேசு நம்மை அழைக்கிறார். மூன்று முக்கியமான காரியங்களை நமக்கு ஃபாலோ செய்வதற்கு அழைப்பு விடுக்கிறார். முதலாவதாக கடவுளுடைய படிப்பினைகள். யோவான் பதினான்கு பதினைந்திலே இயேசு மிகவும் அழகாக கூறுகிறார், என்னை அன்பு செய்வோர் என் கட்டளைகளை கடைபிடிக்கிறார்கள் என்று கூறுகிறார். இது சிந்தித்து பார்ப்போம். கடவுள் நமக்கு பத்து கட்டளைகளை தந்திருக்கிறார். திரு அவையின் ஒழுங்குமுறைகள் இருக்கிறது. இதையெல்லாம் நாம் எந்த அளவிற்கு நம்முடைய வாழ்க்கையிலே அதனுடைய உண்மையையும் அதனுடைய மகிமையையும் அதனுடைய மேன்மையையும் உணர்ந்து கொண்டு அதை நாம் பின்பற்றுகிறோம் என்பதை சிந்தித்து பார்ப்போம். இந்த கடவுளின் கட்டளைகளை படை கடைபிடிக்கின்ற நாம் நிச்சயமாக கடவுளுடைய வழியிலே நாம் செல்ல முடியும், அவருக்குரியவர்களாக வாழ முடியும். வாழ்ந்தாலும் இறந்தாலும் நான் கடவுளுக்குரியவன் என்று பவுலடியார் கூறுவது போல நாமும் கடவுளுக்குரியவராக வாழ வேண்டும் என்றால் கடவுளுடைய கட்டளைகளை பின்பற்றுபவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக அன்னையின் வழி நடப்பவர்களாக இருக்க வேண்டும். அன்னை தன்னுடைய அந்த யோவான் எழுதிய நற்செய்தி பிரிவு இரண்டு இறைவசனம் ஐந்திலே அழகாக கூறுவார். அன்னை எந்த வழியிலே சென்றார் என்பது அந்த வழி அந்த வார்த்தையில் தெரிகிறது. அன்னை அந்த வீரர்களை பார்த்து, அங்கிருந்த பணியாளர்களை பார்த்து அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்று கூறுகிறார். கிறிஸ்து இயேசுவுக்கு பிரியமானவர்களே, அன்னை நம்மிடத்தில் கேட்பது ஒன்றே ஒன்றுதான். எங்கு அன்னை காட்சி கொடுத்தாலும், நாம் முன்னதாகவே நம்ம சிந்தித்தது போல, எங்கு அன்னை காட்சி கொடுத்தாலும் நம்மிடத்தில் அன்னை கேட்பது உருக்கமாக ஜெபியுங்கள் என்று நமக்கு அழைப்பு விடுக்கிறார். பாவிகளை மனம் மாற்றுங்கள், மனம் திரும்புங்கள் என்று நமக்கு அழைப்பு விடுக்கிறார். எந்த அளவிற்கு இந்த அன்னையின் வழியில், அதாவது அவர் சொல்வதையெல்லாம் செய்து நடக்கக்கூடிய மக்களாக, மந்தையாக நாம் வாழ தயாராக இருக்கிறோம், மனம் மாற தயாராக இருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்ப்போம். மூன்றாவதாக நாம் ஃபாலோ செய்ய வேண்டிய இறுதியான விஷயம் கடவுளுடைய திருவுள்ளம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் போற்ற பெறுக, உமது திருவுள்ளம் விண்ணுலகத்தில் நிறைவேறுவது போல மண்ணுலகில் நிறைவேறுக என்று நாம் சொல்லிவிட்டு பல வேளைகளில் நாம் கடவுளுடைய திருவுள்ளத்தை நாடுவதே இல்லை. நாம் நம்முடைய வாழ்க்கைக்கு என் வழி தனி வழி என்ற வாழ்க்கையை தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மாறாக இன்றைய நாளிலே கடவுள் நம்மை அவருடைய வழியிலே நடக்க நமக்கு அழைப்பு விடுக்கிறார். அவருடைய திருவுள்ளத்தை நாடி செல்பவராக நம்ம வா நம்மை வாழ அழைக்கிறார். இதனையே லூக்கா நற்செய்தி இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பிரிவு இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாவது வசனத்திலே, என் விருப்பப்படி அல்ல, மாறாக உம் விருப்பப்படியே இது நிகழட்டும் என்று இயேசுவே கூட கூறுகிறார். இயேசு தந்தையுடைய திருவுள்ளத்தை அந்த அளவிற்கு தன்னுடைய சிரமேல் தூக்கி கொண்டு நடக்கின்ற மனிதராக, வாழ்கின்ற மனிதராக இருந்தார் என்றால், கடவுளை இயேசுவை பின்பற்றுகின்ற நாம் எந்த அளவிற்கு திரு கடவுளின் திருவுள்ளத்தை நாடி செல்கின்ற மக்களாக இருக்க வேண்டும் என்பதை சிந்தித்து பார்ப்போம். எனவே இன்றைய நாளிலே நமக்கு விடுக்கின்ற விடுக்கப்பட்டுள்ள அழைப்புக்கேற்ப இறைவனுக்குரியவர்களாய் நாம் வாழ விரும்பி மனம் மாற நாம் வாழ விரும்பினால், இதோ இந்த நாளை நாம் பயன்படுத்தி கொண்டு கடவுளுடைய மனமாற்றத்தை ஏற்றுக்கொண்டு நாம் வாழ அழைக்கப்படுகிறோம். எனவே மனம் மாறியவரை குறித்து விண்ணகத்தில் மகிழ்ச்சி உண்டாகும் என்பதைப் போல நாமும் முன்னாள் இந்நாள் ஆசிரியரோடு தொடர்ந்து இறைவனுடைய பாதத்திலே வழிநட வழிநடக்கிற மக்களாக வாழ தொடர்ந்து திருப்பலி ஜெபிப்போம். வல்ல இறைவன் நல்லது புரிவாராக. ஆமேன்.